இந்த மாதிரி சீன் எல்லாம் படத்துல தான்ப்பா வரும். எங்க இருந்தோ ஒருத்தன் வருவேன், மக்கள்ல ஒருத்தனா நிற்பேன், அதுக்கப்புறம் மக்களுக்காக ஒருத்தனா நிற்பேன். அவன் நிக்கிறத பார்த்து, அவனோட ஆக்டிவிட்டிஸை பார்த்து ஒரு கூட்டம் அவன் பின்னாடி கூடும். அந்த கூட்டம் அதுக்கப்புறம் உசுரை கொடுக்குற அளவுக்கு வெறித்தனமா அவன் மேல வந்து பயங்கர பாசமா இருக்கும். அப்புறம் அப்படி உருவான ஒரு கூட்டம் ஒரு நாள் அவனுக்கு அவனுக்காக உசுரையே கொடுக்குற அளவுக்கு மாறும். இன்னைக்கு வேடனோட நிலைமை அதுதான். கேரளாவுக்கு உள்ள நுழைஞ்சப்ப வேடனுக்கு யாரையும் தெரியாது, வேடனையும் யாருக்கும் தெரியாது. ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த கேரளாவும் வேடனுக்காக அவன் பின்னாடி நிக்குது பாதுகாப்பு. இதுல உண்மையிலேயே ரெண்டு நாளைக்கு முன்னாடி வேடன்னு ஒருத்தன் நம்ம வாழ்க்கையில கிடையவே கிடையாது. நமக்கு வேடன்னா ஞாபகத்துக்கு வர்றது ஒண்ணு பழனிமலை முருகன், இன்னொன்னு சரத்குமார் சுப்ரீம் ஸ்டார். அவரு வேடன்னு ஒரு படம் பண்ணியிருக்கார். இந்த ரெண்டு வேடனை தவிர வேற எந்த வேடனையும் தெரியாது. இந்த வேடனை பத்தி ஒரு விவரமும் ஒருத்தனுக்கு கூட தெரியாது. ஆனா இன்னைக்கு வெறும் ஒரே நாள்ல வேடனை பத்தி தெரியாத விவரமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த கீழடியில அகழ்வாராய்ச்சி நடத்தினாங்கள, தேடி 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 ஒவ்வொரு விஷயமா எடுக்கிறாங்க. அவரோட ஆரம்ப கால அந்த இதுல இருக்க வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் அது ஆல்ரெடி மில்லியன் கணக்குல போயிடுச்சு. இப்போ மறுபடியும் அதை தேடி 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 போய் பார்க்குறாங்க, வேற என்னெல்லாம் பண்ணியிருக்காப்புல. நான் கூட உண்மையில முதல்ல நினைச்சேன், ஏதோ ஒண்ணு திடீர்னு வந்து இவங்களுக்கு ஆப்போசிட்டா ஏதோ ஒண்ணு பேசிட்டாப்புல போல, பாடிட்டாப்புல போல அப்படின்னு நினைச்சேன். அதனால தான் சர்ச்சையாயிருக்கு. அவர் என்னைக்கு ரேப் பண்ண ஆரம்பிச்சாப்புல ஸ்டார்டிங்ல இருந்து யாருக்கு எதிராலும் அவர் பேசல. முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுக்க, இப்பயுமே அவர் யாருக்கு எதிராலும் பேசல. அவரு அவர் கடந்து வந்த வழியையும் இப்ப அவர் நடப்புல பார்த்துக்கிட்டு இருக்க நிஜத்தையும் புரியிறாப்புல எடுத்து சொல்லியிருக்காங்க. Very simple. இதை யாருக்காகவும் அவர் நிப்பாட்டணுன்ற அவசியமே கிடையாது. யாரு பயமுறுத்தினாலும் அது கண்டிப்பா அவங்களுக்கு தான் அது பேக் ஃபயர் ஆகும். கண்டிப்பா அவங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். மிரட்ட நினைச்சாங்க, ஒடுக்க நினைச்சாங்க, அவர் ஒண்ணுமே பண்ணல. உண்மையில வேடம் ஒண்ணுமே பண்ணல. அவன் ரொம்ப கூலா இருக்காப்புல. ஏன்னா ஒவ்வொரு முறையும் அவர் ஏதாச்சும் ஒரு ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி மக்களுக்காக பேச வந்திருக்கு. மக்களோட குரலா, கேட்காத ஒரு குரல் உள்ள அடியில உட்கார்ந்து கதறி அழுதுகிட்டு இருக்கு இல்லையா, அந்த குரலை கேட்க வச்சிருக்காப்புல எல்லாத்துலயும். நானும் அந்த நிறைய அந்த வீடியோஸ் ஒண்ணு பார்க்க ஆரம்பிச்சேன். ஆனா சத்தியமா மலையாளம் தெரியாததுக்கு மனசார ஃபீல் பண்றேன் இப்போ.
ஏன்னா அவர் பேசுற அந்த சாதாரணமா நமக்கு தமிழ்ல ரேப் பண்ணாலே புரியாது. அதை கொஞ்சம் நிறுத்தி நிதானமா ஸ்லோ மோஷன்ல டீகோட் பண்ற அளவுக்கு ஆகும். ஏன் சம்டைம்ஸ் தமிழ் பாட்டுக்கு சப்டைட்டில்லாம் பாக்குற மாதிரி இருக்கும். அது மலையாளத்துல ரேப்னா எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைச்சுக்கிறேன். ஆனா எல்லா பாட்டையும் கேட்கிறேன், கேட்கிறப்ப ஏதோ ஒண்ணு பண்ணுது. ஆனா அர்த்தம் புரிஞ்சிருந்தா என்னென்ன பண்ணும்னு உண்மையில ரொம்ப பயம். அதுக்குதான் இப்ப அவங்க பயப்படுறாங்க, இன்னும் வேற என்னெல்லாம் அந்த மனுஷன் பண்ண போறாப்புல. ஆனா ஒரே ஒரு வருத்தம், ஒரு சக ஆர்டிஸ்ட், அதாவது ஒரு சினிமா பிரபலம்னு வச்சுக்குவோம். ஆனா அவர் வந்து சினிமாவா இண்டிபெண்ட் இதுவா அப்படின்னு கேட்டா அவர் இண்டிபெண்ட் அந்த மியூசிக் தான், எனக்கு சினிமா வேண்டான்ட்டாப்புல அவர் சொல்லிட்டாப்புல. ரொம்ப தெளிவா இருக்காரு. ஆனா ஒரு சக ஆர்டிஸ்டா ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனை, சம்பந்தமே இல்லாம அவனை பிடிச்சி, அதாவது ஏதாச்சும் ஒரு கேஸ் இருக்கு, அல்ல அவர் மேல வேற ஏதாச்சும் ஒரு குறை இருக்கு, பர்சனலா நிறைய இருக்கு, அதை நம்ம போய் பேசவே வேண்டாம். ஆனா அந்த சொசைட்டில நல்லா இருக்க சொசைட்டில அவரால் வந்து சில சங்கடங்கள், சில தவிர்க்க முடியாத சண்டைகள், கலவரங்கள், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு வருதான்னு கேட்டா அந்த மாதிரி ஒண்ணுமே கிடையாது. அவரு ஃபீலிங்கை எக்ஸ்பிரஸ் பண்றாரு, அவ்வளவுதான். அவரோட ஃபீலிங், அவரோட ஃபீலிங் அந்த ஒருத்தரோட ஃபீலிங்னு கிடையாது, அது ஒரு சமூகத்தோட ஃபீலிங். அதை அவர் எக்ஸ்பிரஸ் பண்றாரு. அது இவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா நம்ம வெளியில என்ன நரேட் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னா, நாடு ரொம்ப நல்ல நாடு, இந்த மாதிரி ஒரு நாடு உலகத்துல வேற எங்கேயுமே கிடையாது, சொர்க்க பூமி அப்படின்ற மாதிரிதான் நம்ம நரேட் பண்ணி வச்சிருக்கோம். ஆனா அவர் என்ன சொல்றாரு, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. நியாயமா பார்த்தா கேரளா கவர்மெண்ட் தான் அவர் மேல காண்டாகணும். ஏன்னா உள்ளுக்குள்ள கேரளாவுக்குள்ள எந்த விதமான ஒரு கேஸ்ட் டிஃபரன்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி வெளியில நிறைய, ஆனா அவங்க சொன்னது இல்லை, பட் வெளியில போர்ட்ரை ஆகுறது அப்படிதான் போர்ட்ரை ஆகுது. ஆனா அவரு வேட உள்ளுக்குள்ள நிறைய இருக்கு, பட் யாருக்கும் வெளியில தெரியறது இல்ல. இங்கேயும் அதெல்லாம் மற்ற ஸ்டேட்ல எந்த அளவுக்கு இருக்குமோ அதுக்கு ஈக்குவலா தம் கட்டி போட்டி போற அளவுக்கு கேரளாவிலையும் இருக்குன்னு இருக்காங்க. ஆனா இவரை சிபிஐ வந்து ஆரம்பத்துல இருந்து இதைத்தான் பேசிட்டு இருக்காரு. ஆரம்பத்துல இருந்து சிபிஐ இவருக்கு ஆதரவு கொடுத்துட்டு வருது, அது நல்லா தெரிஞ்சு. இப்போ ஒரு சக ஆர்டிஸ்ட் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சிக்கல்ல மாட்டியிருக்காங்க. இந்த மீ டூன்னு ஒரு ப்ராப்ளம் கேரளால கிளம்புச்சு. அது ஒரு இடத்துல கிளம்புனோன்னே அப்படியே ஒட்டு மொத்தமா கிளம்பிட்டாங்க. இந்த எறும்பு வரிசையா போகும் பத்தியெல்லாம் அந்த மாதிரி நிறைய கிளம்பிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்டுக்கு ப்ராப்ளம்.
முக்கியமா அவர் சொல்ல வர்றது சமூக நீதி, அந்த இது போக்குவரத்து, இது எல்லாமே, அதாவது ஒரு சக மனுஷனுக்கு தேவையான அவன் வாழ்றதுக்கு ஏத்த ஒரு பூமியா அந்த பூமி இல்லை. இங்க எல்லாரும் அவன் அவன் எந்தெந்த இடத்துல எது எது கட்டமைச்சு வச்சிருந்திருக்காங்களோ அந்த இடத்த அதை அப்படியே கண்டினியூ பண்ண பாக்குறாங்க. சின்ன சேஞ்சஸ் கூட வர்றதுக்கு விருப்பம் இல்லை. இந்த மக்களை காப்பாத்துங்க. இன்னும் அவரோட ஒரு தனிப்பட்ட ஒரு ஆல்பம் பார்த்தேன். ஏதோ ஒரு கிரிமினல், கேஸ்ட் கிரிமினல் ஏதோ ஒண்ணு, புரியல, ஆனா தெரியுது. வார்த்தைகள் புரியல, வழிகள் தெரியுது, அவ்வளவுதான். அப்ப அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்டுக்காக இங்க இருக்கிறவங்க குரல் கொடுக்கணுமா கூடாது? அங்க மலையாள இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க அவங்க கொடுக்குறாங்க, சரி. ஆனா இங்க நம்ம அவங்கள தாண்டி இங்க நம்ம நிறைய அந்த விஷயங்கள் பேசுறோமே, சோசியலி ரெஸ்பான்சிபிளா நாங்கெல்லாம் இருக்கோம்னு அவங்களுக்கு சொல்றோமே. அப்படி சோசியலி ரெஸ்பான்சிபிளா இருக்கிற ஒருத்தனுக்கு தனி மனுஷனா போராடிக்கிட்டு இருக்கா, உண்மையிலே போராடுறான், அவனுக்கு நாம சைட்ல நின்று அவனுக்கு சப்போர்ட் பண்றதா இல்லையா? ஒரு வாய்ஸ் இங்கேருந்து வரணுமே. ஏன் கேரளால இந்த மாதிரி ஒரு ஆள் இருந்தா சப்போர்ட் பண்ண மாட்டோமா? சப்போர்ட் பண்ணக்கூடாதா என்ன? ஒருத்தனுக்கு இங்க எவனுமே வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்கான் சார். ஒரு பய ஒரு பய திறக்கல. ஆனா அவருக்கு சப்போர்ட் பண்ணி தான் அவரை நம்ம வந்து சேவ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அவருக்கு பின்னாடி இருக்க அந்த ஃபாலோவர்ஸ் அவங்கள பத்திரமா பார்த்துக்கிறாங்க. வேடனை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அவங்க நிரூபிச்சுட்டாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க எனக்கு அவங்கள விட எதிர்த்தாப்புல நின்று பிரச்சனை கலவரம் பண்றேன்னு சொல்ல நினைச்சிட்டு இருக்காங்க பத்தியலா, அவங்கள காட்டிலும் இந்த மாதிரி சைலண்டா சில விஷயங்கள் சத்தம் போடாம கண்டுக்காத மாதிரி இருக்காங்க. அவங்கள நினைச்சாதான் சார் ரொம்ப பயமா இருக்கு.